வணக்கம் நீங்கள் நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி தோசை சாதம் எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான வெங்காய தொக்கு எப்படி செய்யலாங்கிறதை பார்க்கலாம் மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது வெளியில எல்லாம் பிக்னிக் பண்ணோம்னா இந்த மாதிரி தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க நல்லா இருக்கும் கெட்டு போகாது ஸோ வாங்காத எப்படி செய்யலாங்கிறதை பார்க்கலாம் இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருந்தேன் தொடச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம் இப்போ பாருங்கள் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும் ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் அது கூடவே நல்ல ஒரு மூணு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம் இப்போ எல்லாத்தையும் கருவே விட்டுறாமல் வறுத்து எடுத்துக்கலாம் பாருங்கள் நல்லா வறுபடுச்சு கருவேப்பிலையும் நல்லா முறு முறுன்னு வந்துருச்சு இப்போ இதை ப்ளேட்டுக்கு மாற்றிக்கலாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம் இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம் இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு நல்லா ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம் இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது கருவேப்பில ஒரு கொத்து சேர்த்துக்கலாம் இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் தெருகாயத்தூள் சேர்த்துக்கலாம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம் இப்போதுல நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கணும் அடுத்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும் கலர் வந்து லைட்டாக மாறணும் இந்த வெங்காயத்தோட கலர் இப்போ பாருங்க வெங்காயம் வந்து கலர் ஓரளவுக்கு மாற ஆரம்பிச்சிச்சு இப்போ இதுல முக்கால் டேபிள் ஸ்பூன் தனியா தூள் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் நல்ல காரசாரமான தொக்கு வேணும்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க நான் வந்து நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம் இப்போ பாருங்கள் பொடியெல்லாம் போட்டு நல்லா பெரட்டிட்டேன் இந்த ஸ்டேஜில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு அரை உப்பாகவே சேர்த்துக்கோங்க கடைசியாக வரையில் வத்தி வரையில் வத்தலை எண்ணெய் நீங்கள் இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பற்றாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க கடிப்பிடிக்காத அளவுக்கு அப்பப்போ தளர்த்துக்க நான் வறுத்து வச்சிருக்க பொடியிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கங்க ஏன்னா ரொம்ப கசப்பாயிரும் அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கேன் எடுத்த அளவுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கேன் எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம் கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அப்படியே வரணும் ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே அப்படியே கக்கி வரணும் அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா தொக்கு ரெடியாகணும் இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டுருக்கும் இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளம் சேர்த்துக்கலாம் இது வந்து ஆப்ஷனல் தான் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் பிடிக்காதுன்னா உருவா அவ்வளோதான் மறுபடியும் நல்லா ஒரு கலர் கலறிக்கிட்டு திருப்பி மூடி வச்சிடலாம் அடியிலெல்லாம் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க அப்பப்போ எடுத்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம் இப்போ பாருங்கள் அருமையான ரெடி ரெடியாகிடுச்சு இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம் இப்போ நமக்கு அருமையான வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த மாதிரி கலர் மாறணும் பாருங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு இந்த மாதிரி மாறுச்சுன்னா நம்ம வெளியில் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நல்லா ஒரு மூணு மாதம் வரைக்கும் சூப்பராக இருக்கும் ஸோ அவ்வளோதான் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள் இட்லி தோசை சாதத்துக்கெலாம் கூட தொட்டுக்கலாம் தயிர் சாதத்துக்கெலாம் சாதத்துலேயும் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம் அருமையாக இருக்கும் செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி